அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து அண்ணன் வந்து மீன் பிடிச்சி மீன் அலசி இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் குப்பையாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே அண்ணன் வந்து நீட்டாக சுத்தம் பண்ணிட்டாரு. ஏன்னா விசாகன் வேறு வர்றான், ஏதாவது பொறுக்கி சாப்பிட்ருவான், இந்த இடத்துல இன்னைக்கு சமைக்கணுமென்ட்டு. அண்ணி இன்னொருத்தவங்க ஃப்ரெண்டு சுமதியும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து வேலை பார்க்கறதுனால அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அவங்க வர முடியும். நான் நானும் அண்ணன் தான் இன்னைக்கு ஃப்ரீ, வந்து வேலை இல்லை எங்களுக்கு. அதனால சாதனா பிரியங்காவும் வந்திருக்காங்க. அடுப்பு வந்து அண்ணன் கட்டுறாரு. இனிமேல் வந்து அடுப்பு கட்டிட்டு இன்னைக்கு குழம்பு வைக்கிறோம், வறுக்க போகிறோம் மீனை. வாங்க மற்றது என்னன்னு பார்க்கலாம்.
நான் வந்து வெங்காயம் எல்லாம் உரிக்கிறேன். வீட்டிலேருந்து மசாலா ஐட்டம்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஹலோ பேசு.
நான் இப்போ புளி எடுத்துகிட்டு வந்தேன். புளி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு.
ஹலோ ஹலோ வச்சுக்கோ. ஹலோ யாரு?
மாமா வந்து அடுப்பு செட் பண்ணுறாங்க. நான் அதுக்குள்ளேயும் வெங்காயம் உரிச்சு தரணும்.
ஜெய்யா? ஆ ஜெய்யா. ஹலோ ஹலோ
மீனை காமிச்சியாம்மா?
ம்
ம் எங்கள் அம்மா எடுத்திருக்காங்க வீடியோ.
ஜெய் ஹலோ சொல்லு.
எப்படி எடுத்திருக்காங்கன்னு தெரில, பார்ப்போம்.
இங்க ஹலோ சொல்லு. இந்த பிரியங்கா ஹலோ சொல்லு.
அம்மா நீ என்னம்மா பண்ணுற? நீ எப்படி உரிமா சேர்ந்து உரிச்சுக்கலாம்.
ஹலோ
ம்
ஹலோ
வெங்காயம் தக்காளி உரிச்சிட்டோம்னு வச்சுக்க, வதக்கி விட்டுடலாம், அவ்வளோதான்.
ம்
அதுக்கப்புறம் தான்
தண்ணி வந்து புழங்குறதுக்காக தண்ணி பிடிக்கிறாங்க. இப்போ ஸ்பீடில் அம்மாவால் பிடிக்க பேலன்ஸ் பண்ண முடியல.
ம்
அம்மா இந்த வாட்டர் சொல்லுமா அப்படியே. அம்மா நனைஞ்சிடுச்சு. மாமா தண்ணி கீழே விழுந்துருச்சு பாருமா, வாட்டர் கேனு நின்றுச்சு. அவ்வளோதான். மோட்ரு அங்கே தான் போடணும். வெங்காயம் அரிஞ்சிட்டு இருந்தேன். இப்போ நான் மீதி வெங்காயத்தை வந்து அறியணும்.
ம்
இருங்க அம்மா நனைஞ்சிருச்சு. சாகனே சித்திக்கு ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் ஹலோ சொல்லு சித்திக்கு.
ஹலோ விசாகனா?
ஹலோ
ஜெய் விசாகன் பேசுறீங்களா?
ம்
சரண்
சாப்பிட்டீங்களா? சரணு வாடா.
ஆமாம், மறந்தாச்சு உலை போடுறது.
சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும்.
எப்படி நனைஞ்சு போயிடுச்சு.
வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் ரெடி. தக்காளி மட்டும் அரைஞ்சிக்கலாம்.
என்ன என்ன கண்டணும்? அதெல்லாம் வறுக்க வேணாம்.
பிரிக்கிறாங்க வறுக்க குழம்புக்கு.
இந்த அனுக்கு ரெண்டு
வறுப்பதற்கு
ம்
ம் ம் பார்த்துக்க அப்புறம்.
ம் இதெல்லாம் குழம்பு போட்டுக்கலாமாண்ணே.
ஆ அதோட ரெண்டு மாங்காய் போட்டுக்கலாம். இன்னும் கூட எடுத்து கொஞ்சம் கண்டம்லாம் எடுத்துரு.
அந்த வால்லாம் எடுத்து
ஆ வாழலாம் வாழை மட்டையெல்லாம் எடுத்துரு. ம்
மீன் நிறையா தான் இருக்குது. ம் நான் கூட கம்மியாக இருக்கு.
இது பத்து கண்டா இருக்குன்னுச்சு.
நான் பத்து கண்டா இருக்குங்கண்ணே. ஆனால் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கண்டைக்கு மேலே தான் இருக்குது மீன். ஆமாம், தலைங்கெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு இதை வறுத்துக்கலாம் இல்லைண்ணே.
ம் அதில் ஆளுக்கு ஒன்று ரெண்டு வச்சுக்கலாம்ல.
ம்
எண்ணெய் எங்கள் அத்தை தான் சமைப்பாங்க. இன்னைக்கு எங்கள் மாமா சமைக்கிறாங்க.
கொஞ்சமாக போடு, கொஞ்சமாக போடு. நம்ம நிறைய எடுத்து வந்திருக்கோம். நீ தேவை நிறைய தேவையில்லாத மட்டும் போடு. ஆ போட்டு அடுத்து வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தை போட்டுருண்ணே கறி.
போதும் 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 வண்டி வர
ஆப்ப கரண்டி கொடுமா அண்ணே, வதக்கி கிண்டி விட்டோம்.
ஆமாம்,
மூடி. ஏய் ஏய் எடுத்து வரலையாம்மா?
கருவேப்பிலை எடுத்துட்டு நீ எடுத்துகிட்டு போயிட்டு நினச்சேம்மா, சொல்லவே இல்லை.
இல்லைம்மா.
கருவேப்பிலை மறந்துட்டு வந்தாச்சு. நான் போன டைம் வந்தப்போ அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து உளுந்து நல்லா வந்துருச்சு. இதுக்கு தான் அம்மா வந்து மருந்தடிக்க காலையிலே வந்துடுவாங்க, மாமாவும் அம்மாவும். மீதி அதுக்கப்புறம் அத்தைங்க அவர் வந்து வேலை பார்ப்பாங்க.
அடங்குறியா?
இப்போது மிளகாத்தூள், அந்த மல்லித்தூள்,
அடங்காத.
போதுமாம்மா?
பா பா சொல்லு. பா பா கூப்பிடு.
ம்
போதும்.
வா வா
போ.
ம் மஞ்சள்
மஞ்சத்தூள்மா,
ஆடு வா வா கூப்பிடு. பெரியப்பா கூட போய் ஆடை போய் பார்த்துட்டு வருவியா?
மஞ்சத்தூள்,
ம் தேவையான அளவு போதும்.
ம்
மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் கலந்தது. தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைசி வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே ஊற்றியாச்சு.
இங்க பாரு, இங்க ஆடை நின்று கூப்பிடு. இங்க இங்க நிங்க இருக்கு பாரு.
அப்புறம் நான் மாங்காய்
மாமா வந்து இங்கே மரத்தில் வந்து மாங்காய் அடிக்க போகிறாங்க. அதுக்கிடையில புளியை ஊற்றிடலாம். புளியை ஊற்றி தேவையான தண்ணி ஊற்றி கொலி கொதிஞ்சிட்டு இருந்தால் மீன் வந்தால் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்து வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால ஒன்றும் தெரில. ஆனால் இந்த குடிசையில் இங்கே ஈரமாக இருக்கிறதுக்கும் நல்லாயிருக்கு.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
பேக்ல காட்டிடாத.
ம் அடுத்து தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து அத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ஆ அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் ஊற்றிக்கலாம்.
ஆடு எப்படி கத்துச்சு?
தம்பி ஆடு எப்படி சாமி கத்துச்சு? ஐயோ உங்கள் அம்மா சப்பத்தை சிரிக்கிறாண்டி.
ஆடு இப்படி கத்திச்சா? ஆடு இப்படியா கத்துச்சு?
ம்
இப்படியா கத்துச்சு? சோ
தேவையான அளவு தண்ணி.
அச்சோ,
ரொம்ப கொல கொலன்னு வச்சா எல்லாத்துக்கும் பத்தாது. நல்லா நிறைய தண்ணியாக வச்சாதான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா எப்படியும் பத்து பன்னெண்டு பேர் சாப்பிடணும்.
ம் இன்னைக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு இங்கே தான்.
அதுக்காக
நீங்களும் எல்லாரும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து யோசிச்சிருக்கோம், இன்னும் ஒரு சில குழம்புலாம் வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம பிளான் பண்ணால் அது நடக்கவே மாட்டேங்குது. நிறைய டைம் வயலில் வந்து இது மாதிரி சமைக்கணும்னு நினச்சா ஒரே ஒரு தடவை வந்து நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போண்டா போட்டிருப்போம், அதோட சரி. அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சோடனே மாங்காய் வந்தோடனே மாங்காய் மீன் போட்டால் மீன் குழம்பு ரெடி ஆயிரும். அப்புறம் சாதம், சாதத்துக்கு அரிசி எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாதி அத்தை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, பாதி நம்ம வீட்டிலேருந்தே அம்மா கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. மீதி புளி எண்ணெய் இதெல்லாம் நான் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன்.
என்ன காணோம் இல்லை இது பாரு.
சாதனை வந்து மீன் மசாலா போட மிளகாத்தூள்லாம் போட போகிறேன்.
இவனுக்கு திங்க பிஸ்கட் கொடுத்தா போய் போய் இந்த ஆட்டுக்கு போட்டு போட்டு இங்க ஊர்ல எத்தனை பிஸ்கட் போட்டு வைக்கிறானே.
எங்க நம்ம ஆடு? எங்க ஆடு?
ஆடை பார்க்கலாமா? அங்க ஆடு.
வெயிலாக இருந்தாலும் காற்றுல ஒன்றும் தெரில.
இந்த பாட்டில் தண்ணி குடிக்கலாமா?
ம் பாட்டில் பிடிச்சி
நான் வந்து எனக்கு சுடு தண்ணி வச்சுருக்கேன். இந்த டைமில் சுடு தண்ணி குடிக்கிற ஆள் நானாக தான் இருப்பேன். ஏன்னா வந்து சளி பிடிச்சிருக்கனால.
ஏன்னா விசாகனுக்கு மோட்டர் தண்ணி வேணாம்னு தண்ணி எடுத்து வந்துட்டேம்மா. ம் கூட போதும். மசாலா போட்டு தக்காளி இல்லை தள்ளி வைமா, தள்ளி வாங்கிட்டு
ஆடு அழகாக கத்துது அம்மா அப்படின்னு.
அது சுடு தண்ணிமா.
மாமா மாங்காய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
பிச்சு போட்ட இது எதுவும் இருக்கா மிளகாத்தூளுக்கு?
இல்லை பீச்சுக்கணும்.
வேணாம், இதில் இருக்கிறத எடுத்துக்கோ.
சாதனை வந்து மீன் வறுவலுக்கு மசாலா போடுறேன். ஏன்னா அம்மா கையும் மாமா கையும் முள்ளெல்லாம் கிழிச்சு கிழிச்சு இதாக இருக்கா, அதனால் வந்துட்டு சாதனை வந்து மிளகாத்தூள் போடுறான்.
எல்லாரும் மிளகாத்தூளை சாப்பிட்டா காரம் காரமாக சாப்பிடணும்.
அரைச்ச மிளகாத்தூள் இருக்குது, ஆனால் அந்த மிளகாத்தூள்
ஏன்னா அட்ராக்ஷனாக இருக்குமா.
கை கிழிச்சிருக்கு.
கை இந்த கை கையெல்லாம் கை
அங்கே பாரு எல்லாம்
அம்மாச்சி கை அடி போட்டுருச்சு.
கை கிழிச்சிருச்சுடா.
வந்துட்டாங்க பெரியவங்க. அது அஞ்சித்தம்மாவும் பெரியப்பாவும்.
ஐயோ அம்மாச்சிக்கு அடிபட்டுருக்கு பாரு சாமி.
ஊது சாமி, அம்மாச்சி கையை பாரு.
ஐயோ அம்மாச்சி கிழிச்சிருச்சியா? மீன் கிழிச்சிருச்சியா?
அம்மாச்சி தடவி கொடு சாமி.
தடவி கொடுக்குறான் பாருங்க.
நல்லா பூண்டு தட்டி போட்டிருக்கேன்.
இதில் அப்படியே சாப்ப சாப்பாடை போட்டு சாப்பிடு.
சாப்பாடை போட்டு பிசைஞ்சு சாப்பிடு.
என்னண்ணா
அவன் சிரிக்கிறான் பாரு, புகை வெளியே வரும் நாளைக்கு காலையில்.
நாளைக்கு எரிய ஆரம்பிச்சிரு எல்லாத்துக்கும்.
நல்லா இருக்கு. இந்த திருப்பாச்சியில் சொல்லுவாங்கல்ல, அப்படியே உருட்டி
குழம்பு என்ன, மீனை போட்டுட்டோம்னா பத்து நிமிஷத்துல குழம்பு இறக்கிடலாம்.
ம்
ம்
அடுத்தாப்புல மசாலா ஊறுறதுக்குள்ள உலைய போ ம் சரி
பூண்டை தூக்கி உள்ளே வைப்போம்.
இந்த கட்டி வைக்கணும்.
கூட மண்ணு கண்ணு வந்துட போகுது. புள்ள தூங்கிருக்கு அதனால வைக்க போகுது. வச்சா இப்பெல்லாம் போட்டுல
எல்லாம் போட்டாச்சுண்ணா, எல்லாம் போட்டாச்சு. இனிமேல் ஒரு மீனை மட்டும் போட்டுட்டு மீன் கொதிஞ்சோடனே கொஞ்சம் இது போட்ட வேண்டியது.
மீன் மாங்காய் எல்லா மீனையும்.
ம், பெரியப்பா போறியா?
இன்னைக்கு வந்து கலந்த மீன்.
ம்,
பூண்டை தூக்கி உள்ளே வைப்போம். எல்லாம் சிக்கனுக்குள்ள முட்டை வெங்காயம் வைப்பாங்க, நம்ம பூண்டை தூக்கி மீன் வயிற்றுக்குள்ள வைப்போம்.
சாப்பாடு
மாம்பழம் இருக்கு, அறுத்து சாப்பிட்டேனே.
வாரேன் விசாகனே.
இப்போ பெரியப்பா வந்துட்டாங்க, ரஞ்சிதம்மாவும் வந்துட்டாங்க.
பாய்.
வெளியே போயிட்டு இருந்தாங்க, முடிச்சுட்டு அப்படியே வராங்க வீட்டுக்கு.
அங்கே பாரு, அவர் பாரு, அவர் கண்ணாடியிலே தான் இருப்பார்.
ம்,
மீன் குழம்பு கொஞ்சிச்சு. இப்போ மீன் மாங்காய் போடணும். ஆ மாங்காய் போடுமா? மாங்காய் மீன்.
மீன் தானே ஃபஸ்ட்டு பண்ணும்.
ம்
இது வெறா குட்டி தலை. இப்போ நம்ம தலையும் சும்மா ஒரு ரெண்டு மூணு தான். இதுங்க தான் வந்து உடம்பு, மீதி எல்லாம் தலை தான் குழம்பு வறுவல்.
இதுதான் உடம்பு, மீதி எல்லாம் குழம்பு. ஏய்
ஏலே
ம் போட்டாச்சு. இப்போ மாங்காவும் போட்டால் கொதிஞ்சிரும். மீன் வறுத்தாச்சு. கொஞ்ச நேரம் வெயில் சாரி வறுத்தாச்சா, மசாலா போட்டாச்சு. இப்போ வெயிலில் வைக்கலாம்.
ஒரு கொதிச்சல் வந்துருச்சு குழம்பு. நம்ம வந்து மாங்காய் போட்டுக்கலாம்.
என்ன இங்கே பாரு தம்பி, என்ன கேளு, பிடிக்க என்ன கேளு, தாத்தாவை பார்த்து கேளு. என்ன
ஆ
சோப்புல கை கழுவணும், சேர எடுத்து கை கழுவிக்கணும்.
என்ன
யார் ஆடுனது?
அடுத்து டீ வடை.
நம்ம என்ன வாழைப்பழம் தான்
ரெண்டு வாழைப்பழம் தான் இருக்குன்னு சொல்றான் அவராடா.
தன்ராசாடு
ரெண்டு இருக்குது. வேலையை முடிச்சுட்டாங்க.
விட்டு விட அங்கே போய் அங்கே போய் தொழில் அடிக்கிறேன்.
விசாகனை வச்சுக்கிறதுக்காக அத்தை வந்துருச்சு.
ம்,
அவருக்கு டீ.
எனக்கு கோயில்ல இருந்து வாழைப்பழம் கொடுத்தாங்க, ஒரு இருபது வாழைப்பழம் இருக்கும்.
அடுத்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு மீன் வறுவல். சாதம் வடிச்சாச்சு. காவ அங்கே பேப்பரில் கூட ஒன்று இருந்துச்சு பேருவா பாதி.
எப்பா அனல் வீசுதுடி.
கல்லு வேற வச்சிருந்தாங்கன்னா கல்லு சூடா இருக்கு.
ம் எங்கிட்டு நிறைய வேற போட்டுக்கிட்டேன். எதுல
ஒட்டிக்குது ரொம்ப இதாகவும் எடுத்துட்டாங்க.
ஏமா அப்படி ஒட்டுது?
அலனு அலனையா இருக்கு.
ஒரு ரவுண்டு மீன் போட்டாச்சு. அடுத்த ரவுண்டு போட்டுட்ருக்காங்க. ஏன்னா வேலைக்கு மணியாச்சு அப்படின்ட்டு அம்மா கொலை கொடுத்துறாங்க.
சோத்தை போட்டு விட்டா ஆறும்ல.
ம்
ம் போதும், குழம்பு ஊற்றுமா?
இல்ல இந்த இந்த அண்ணனுக்கு விரால் மண்டையை எடுக்கிறேன். தலை
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எனக்கு ரெண்டு மாங்காயை போட்டு கொஞ்சம் குழம்பு போட்டு நமக்கு அதெல்லாம் பிடிக்காது.
தலை சாப்பிட
சாப்பிட உட்காந்துட்டாங்க ரெண்டு பேர் மட்டும்.
ரஞ்சித்து
ம்
இங்கே அக்கா
வா சாப்பிடு வா.
இன்னும் லேட் ஆகுண்ணே, நீங்கள் சாப்பிடுங்கண்ணே.
உட்காந்துருக்காங்க. அம்மா வந்து விசாகனை கோவில்கிட்ட தூக்கிட்டு போயிருக்காங்க.
நாலு மணிக்கு தான் சாப்பிடு.
எல்லாத்தோட தான் சேர்ந்து சாப்பிடு ரஞ்சித்து.
உட்கார வேண்டியதானே.
எங்கள் மாமா இவ்வளோ பிடிச்சிட்டு சாறு இருந்தால் போதுமா, மீன் வேணான்றாரு.
ம் ஆமாம் ஆமாம்.
மாமா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு மாமா. ஓ
வறுத்த மீன் எடுத்து வை.
சாரா எடுத்து வை சாரா. குழம்பு மாசா இருக்கான். எல்லாத்த விட இங்கே மீன் பிடிச்சி இங்கே மாங்காய்லாம் இது பண்ணி இங்கே சமைச்சனால சூப்பராக இருக்குது.
ம் அப்படியே வச்சுக்கோ.
இந்த காற்றுல இந்த கீத்து கொட்டாயில்
காத்துல கீத்துல கீத்து கொட்டாயில
கீத்து கொட்டாயில் வேற லெவலாக இருக்குல்ல.
இன்னைக்கு காலையில இருந்து எல்லாத்துக்கும் ரைமிங்காவே வருது.
ஏ சாலு மாமா.
ம் போதுமா? அது போதும், நான் அப்புறம் வேணா வாங்கிக்கிறேன் கொடுங்க.
ஏமாமா
இது மீதியெல்லாம் வேணாம்.
இது வேணுமா? இந்த பீஸ் வேணுமா?
இங்கே அக்கா சாப்பாடு.
வராது.
மாமாவுக்கு உப்பு கம்மியாக இருக்குன்னு உப்பு போட்டு விட்டாங்க.
காலையில
கோயில்ல சாமியை பத்திரம் வந்தா கும்பிடுறான் நீ அவனா.
காலையில அப்படிதான் தூங்கி முழிச்சேன். நானே ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு சாமி போட்டுக்கிட்டே அப்படியே வடக்கமா கும்பிட்டுக்கிட்டே
அஞ்சுதாம்மா குழம்பு எப்படி இருக்கு? பாதி மாமா பாதி எல்லாம் அம்மா.
கோயில் போலாமா?
நல்லா இருக்கு,
பெரியம்மா கூட்டி போனீங்களாடி?
நல்லா இருக்காதா?
நல்லா இருக்குண்ணே.
ம் அங்க
அக்கா ஆ நல்லா இருக்கா அக்காக்கும்.
அங்க இருந்துட்டு வர மாட்டேன்ட்டான். இதை எடுத்து மேல வச்சிருக்கியா? அவங்க ஊத்திக்கிட்டு.
ஆ
அங்க ஒரு சாக்கு போட நீ, அங்க ஒரு சாக்கு போட்டு அங்க நீ உட்கார்.
ம் தண்ணி ஊற்று.
அம்மா அம்மா விரால் மீன் வருதா?
எங்கெங்க வச்சுங்க தண்ணி?
எங்கள் அத்தை வேலை முடித்துக்கொண்டு அப்புறம் விசாகனை கொஞ்ச நேரம் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அத்தை ஆ அத்தைங்களா? எங்கள் அத்தை தான் ஸ்டைலா. ஆ அத்தை சாப்பாடெலாம் எப்படி இருக்கு?
சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்கு.
ஆ
குழம்புல தான் கொஞ்சம் உப்பு பத்தாது, நல்லா இருக்கு.
சரி அத்தை. இப்போ முடிச்சுட்டு
வேலை செஞ்சுட்டு முடிச்சுட்டு வந்தான். வறுத்து மீன் வறுத்துட்டு இருக்கேன். பெரிய பிறந்தவ மீன் குழம்பு வச்சுட்டாங்க அண்ணன் பொண்டாட்டி. சோறு வடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் அவங்க மூணு பேர் இன்னும் சாப்பிடல. நாங்கள் அஞ்சு பேர் சாப்பிட்டோம்.
அத்தை வந்து வேலை திருப்பி ஜாயின் பண்ணணும், அதனால அவங்க சாப்பிட்டாங்க. இப்போ எல்லாம் சாப்பிட்டாச்சு. அடுத்து நான், சாதனா, அம்மா மூணு பேர் மட்டும் சாப்பிட்ணும்.
போதும் போதுமா?
தம்பிங்களை வர சொல்லியிருக்கோம், வரேன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன போதும்?
சாதனா வந்து ஃபைனலாக கொஞ்சம் நண்டு இருந்துச்சு, அம்மா அதையும் அதிலே போட்டாங்க. ம் போதுமா மாங்காம்மா?
மணி ரெண்டாச்சா?
மணி மூணு
ஒரு அரை வெத்தலை போதுமா உனக்கு ரஞ்சிதம்மா?
இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு சொல்லு. மணி ரெண்டு.
ரஞ்சிதம்மா அரை வெத்தலை போதுமா? அந்த அக்காட்ட இல்லையா பேப்பர்?
வராங்க அப்புறம் ரெண்டு பேரும் வராங்களா?
மணி அஞ்சாயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டோம். அத்தையும் எல்லாம் வேலை முடிச்சுட்டு வந்தாங்க. விசாகனன் தூங்கிட்டான். அதனால் நாங்கள் இப்போ கிளம்புறோம். மீதி உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. போயிட்டு நைட்டுக்கு அத்தை நம்ம எல்லாம் நாங்கள் மீதி உள்ள குழம்ப ஷேர் பண்ணிக்குவோம். அவ்வளோதான் இந்த வீடியோ இதில் முடிஞ்சிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் பாய் சொல்லுங்கள். என்ன பொம்மை மாதிரியே நிற்கிறீங்க எல்லாம்.
இந்த கடை.
மாமா
மாமா பெரியப்பா நம்ம வீட்டுக்கு எடுத்து.
ஆ, பாய்.
ஆ இன்னைக்கு எங்கள் மாமாவால் தான் நாங்கள் இந்த இது செஞ்சது. ஏன்னா மாமா தான் ஃபுல்லாக வந்து நான் ப ஐடியா கொடுத்தது.
ஆமா, நான் அதே கூட காலையிலேயே சொல்லியிருப்பேன். ஆஹ் வேணான்னு சொல்லி நீயும் நேத்து வரலங்கிறதுக்காக அதுக்காக இந்த வாய்க்காக்குள்ளே இந்த மீனை வெயிட்.
நேற்றுக்கே பிடிக்க வேண்டியது இன்னும் வரல பாரு, வர சொன்னேன் வரல பாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ம்
அப்போ தான் இன்னைக்கு நைட்டே வர சொல்லி பேசி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு
இன்னைக்குதான் அந்த மீன் நம்ம கையில மாட்டணும்னு இருந்திருக்கு.
ஆமா, நைட்டு வந்தோடனே வந்து உன்னை நேத்தே வர சொன்ன வரலையே, இன்னைக்கு உடனே நைட்டு எல்லாம் ஜாமானையும் எடுத்து வச்சு காலையில ஆறு மணிக்கு போறோம், மீனை பிடிக்கிறோம், ஒரே வேலையா
காலைல அனுப்பிச்சி விட்டேன்.
ம் தங்கச்சிக்காக வச்சிருந்துட்டு பிடிச்சாச்சு.
சொன்னாரு. ஆ பாய்.
அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.